வணக்கம், வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனது பெயர் குரு மணிகண்டன். நான் இந்த துறைக்கு வந்து இருபது வருஷம் ஆச்சு. இப்போது நாம் பார்க்க போகிறது தை மாத பலன். ஒவ்வொரு ராசிகளுக்கும் கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் பொது பலனாக பார்க்க போகிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு பொருந்தி வர மாதிரி பார்க்கணுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். அப்போது உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னா என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து கீழே போயிட்டுருக்குது. அந்த ஃபோன் நம்பருக்கு கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் சுய ஜாதகம் பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு ஜோதிட கருத்துக்களுக்கும் ஜோதிடம் தேவைப்பட்ட ஆலோசனைகளுக்கும் நீங்கள் அந்த நம்பரை அணுகுனா உங்களுக்கு அதுக்கு தகவல் சொல்லப்படும். அப்பாயின்மெண்ட் முறையில் தகவல் சொல்லப்படும். அது இல்லாமல் திருமண புள்ளி, திருமண லக்னம், தொழில் புள்ளி, தொழில் லக்னம்னு நம்ம ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். அது ஒவ்வொரு மாதமும் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த மாதம் ஜனவரி இருபத்தாறாம் தேதி இருபத்தேழாம் தேதி கேரளா பாலக்காட்டில் வச்சு எடுக்கிறோம். தங்குமிடம், உணவு இலவசம். இந்த ஃபோன் நம்பரில் கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க. அப்போது குருவே நமக, குருவே நமக. ஓம் ஹங் உங் மகா கணபதே நமக, ஓம் ஹங் உங் மகா கணபதே நமக, ஓம் ஹங் உங் மகா கணபதே நமக. நவகிரகங்கள் நற்துணையாக, உபகோள்கள் உற்ற துணையாக, அதிதேவதைகள் ஆசீர்வாதம் செய்ய எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், எல்லா வளமும் நலமும் கிடைக்கட்டும்னு சொல்லி நாம் இப்போ ராசிக்குள்ளே போகலாம். மேச ராசிக்கு தை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். கடகராசி அன்பர்களே, வருகிற தை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் நல்ல வளமும் நலமும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தை மாதம் தான் நம்ம வந்து முன்னோடியாக எல்லா நல்ல விஷயத்துக்கும் சொல்லக்கூடிய மாதம். அப்போது இந்த தை மாதம் கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பதட்டமும் பரபரப்பாகவும் தான் தெரியுது. ஒரு நல்ல பதட்டம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுது. அப்போது இந்த பதட்டத்தை மாற்றக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இந்த தை மாதம் ஒரு முன்னேற்றமான வழியை காமிக்கக்கூடிய ஒரு உபகரணமாக உங்கள் கூட இருக்க போகுது. தை மாதம் உங்களுக்கு எல்லா உறுதியான செயல்பாட்டுக்கும் நல்ல நல்ல சிந்தனையாளர்களையும் நல்ல நல்ல மன வலிமை மிக்கவர்களையும் உங்களுக்கு கூட துணையாக கொண்டு வரப்போகுது. நீங்கள் உங்களுடைய இடத்திலேயே இருந்து ஒவ்வொரு செயலையும் ஆட்டு வைக்கக்கூடிய தன்மையை அடைய போகிறீங்க. உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் ஒரு மதிப்பு மரியாதை வரும் தை மாதம். நீங்கள் எந்த விஷயத்துக்காவது இப்போ உங்களுக்கு பெண்டிங் இருந்தது அப்படின்னா, ஏதாவது உங்களுக்கு ஒரு கையெழுத்து கிடைக்கணும், அரசாங்கம் மூலியமாகவோ இல்லை அதிகாரிகள் மூலியமாகவோ ஏதாவது ஒரு கையெழுத்து கிடைக்கணும். அதே மாதிரி புதுசாக ஒரு ஒரு இடம் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு வாங்கக்கூடிய உதவிகள், வீடு கட்ட போகிறோம்னா அந்த வீடு கட்டக்குண்டான நாள் குறிக்கிறது, அது மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கு உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பான மாதமாக இருக்கிறது. அதேபோல் பேங்கு, வங்கி கணக்குகள் அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய வங்கி கணக்குகள் தொடங்கக்கூடிய மாதமாகவும் இருக்கிறது.
பேங்கில் இஎம்ஐ லோன் கேட்டிருந்தால் அந்த லோன் உங்களுக்கு இந்த தடவை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த அரசாங்க உதவிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு தாமதமாக்கப்பட்ட உதவிகள் இப்போ நடைபெறும். இதுக்கு முன்னாடி நீங்கள் முயற்சி செஞ்ச உதவிகளுக்கு உண்டான அந்த அமைப்பெல்லாம் இப்போ செயல்படும். அப்போ நீங்கள் இந்த தடவை அதையெல்லாம் நிறைவேற்றிக்கலாம். இந்த தை மாதத்தில் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த தை மாதம் உங்களுக்கு தெய்வ தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய யாத்திரை, ஆன்மீக யாத்திரைகள், கோயிலுக்கு போயிட்டு வர்றது, பார்க்காத கோயிலுக்கு போகிறது, அதே மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு அதாவது நல்ல நல்ல சொந்த பந்தங்களுக்கு விருந்துக்கு போயிட்டு வர்றது, சுப அவங்க வீட்டு சுப நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறது, உங்கள் வீட்டிலே வயதானவர்களை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். வயதானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள கவனமாக பார்த்துக்கணும். சின்ன சின்ன சளி காய்ச்சல்னா கூட வேகமாக ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கணும். உங்களுக்கும் உடலில் ஏதாவது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலோ இல்லை நெஞ்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலோ நீங்களும் வந்து உடனே டாக்டரை பார்த்துக்கணும். நீங்களே சொந்தமாக மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது ஏதாவது ஒரு பின் விளைவை உங்களுக்கு அறிகுறியாகும். அதனால் மருத்துவரை அணுகி நம்ம வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்றது நல்லது. ஏன்னா உடல் உபாதைகள் சில நேரங்கள் உங்களை வந்து தொந்தரவு செய்யக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதாவது தை மாதம் மூணாவது வாரத்துக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்குள்ளே கடைசி வாரத்தில் அப்போ அந்த முயற்சிகளில் கொஞ்சம் அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கணவன் மனைவியில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவில் பிரச்சனை அதிகமாக தெரியலை, இல்லை வராது அப்படின்னு நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருந்து அவங்களுக்கு தேவைங்கிறதுக்கு மாதிரி உங்களுக்கு தேவைங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வாக்குவாதங்கள் இல்லாமல் நடந்துக்கிறது சிறப்பை தரும். அந்த பக்கம் இந்த பக்கம் விவாதங்கள் பண்ணாமல் இருந்தாலே போதும். வாதங்கள் பண்ணாமலும் விவாதங்கள் பண்ணாமலும் அமைதியாக போனால் இப்போ இருக்கிற மாதிரி இல்லாமல் மாறி மாற்றம் நல்ல மாற்றம் வரும். அதே மாதிரி திருமணம் விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். இரண்டாம் திருமணத்துக்கும் கடகராசிக்கு தை மாதங்கள் வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ கடகராசிக்கு தை மாதம் இரண்டாம் திருமணத்துக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த திருமணத்துக்கு உண்டான பெண் அமைவது, அதே மாதிரி பெண்ணுக்கு ஒரு மணவாளன் அமைவதெல்லாம் நடக்கும். அப்போது உங்களுடைய கடகராசிக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் சொகுசான விதி விஷயங்களுக்கான லோன் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. இந்த சொகுசான விஷயங்களில் நம்ம போயிட்டு கொஞ்சம் கவனமாக இருந்து கடன் வாங்குறது வந்து கொஞ்சம் கவனமாக இருந்து செஞ்சுக்கணும். அதிகமாக கடன் வாங்கினோம்னா வருமானத்தில் ஏதாவது பிரச்சனை வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறையான ரீதியில் ஒவ்வொரு பிரச்சனை வரும். ரொம்ப இருக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வரும், இல்லை மீடியமாக இருக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வரும், நார்மலாக இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த கடன் அவங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம தான் வந்து நம்மளுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு உண்டான வழியை பார்த்துக்கணும் கடனில் இருந்து. அதே மாதிரி கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதிலெல்லாம் இருந்து நம்ம மாறி இருந்துக்கணும். அப்போ அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்போது கடகராசிக்காரங்க வந்து மதுரையில் இருக்கக்கூடிய இன்மையிலும் நன்மை செய்வார் ஆலயத்தில் போய் சாமி கும்பிட்றது அவங்களுக்கு வெற்றியை தரும். இன்மையிலும் நன்மை செய்வார் ஆலயம். அதே மாதிரி பாண்டி முனீஸ்வரர் தரிசனம், இது அவர்களுக்கு வெற்றியை தரும். வணக்கம், வாழ்க வளமுடன்.